எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு? கையோட சிக்காமல் காற்றை வைத்தவன் யாரு? இவை எண்ணி எண்ணி இயற்கையை வியக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்போட்டா தாங்க பறிக்க வந்திருக்கோம். வாங்க பறிச்சிக்கலாம். சப்போட்டா பாருங்கள், நிறையாவே இருக்குங்க. செடியே தாங்கலைங்க. செடி தாங்காமல் கீழே வளைஞ்சி கிடக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா சப்போட்டா நிறையாவே காய் வச்சுருக்குங்க. காய் நிறையா வச்சதுனால செடி வெயிட் தாங்காமல் கீழே சாஞ்சிருச்சுங்க. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். பாருங்கள், எல்லாமே ரொம்பவே கீழே சாஞ்சிருச்சுங்க. மேலே உள்ள கொப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே முறிஞ்சிருச்சுங்க. காய் நிறையா இருக்குங்க. அதெல்லாம் எப்படி பறிக்கிறதுனே தெரியலைங்க. இந்த காய் பார்த்தீங்கன்னா சின்னதுலேயே பழுத்துருச்சுங்க. அதனால் நம்ம இப்போ பறிச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே பார்த்தீங்கன்னா அணில் நிறையா பழத்தை சாப்பிட்ருச்சுங்க. எங்கே பார்த்தாலும் சப்போட்டா காயாகவே கிடந்துச்சுங்க. அதனால தாங்க இன்றைக்கி நான் பறிக்க வந்துட்டேன். இந்த பழத்தை மட்டும் செடியிலேயே பழுத்து நம்ம பறிக்க முடியாதுங்க. செடியில் பழுத்து இருந்துச்சுன்னா நம்ம பறிக்கிறதுக்கு முன்னாடியே அணில் சாப்பிட்ருங்க. இதை கொஞ்சம் காயாகவே பறித்து அரிசியில் தாங்க பழுக்க வைக்கணும். இல்லைன்னா வேப்பங்குலை போட்டு பழுக்க வைக்கலாங்க. நாங்கள்லாம் அரிசிக்குள்ள தாங்க பழுக்க வைப்போம். இந்த பழத்தை நாங்கள் டெய்லியும் பறிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியும். இந்த பழம் வந்து கொஞ்சம் செவந்து மினுமினுன்னு வரும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம பறிச்சுக்கணும். இந்த மாதிரி வந்தோடனே பறித்து நம்ம அரிசிக்குள்ள பழுக்க வச்சோம்னா ரெண்டு நாள்லேயே பழுத்துருங்க. பாருங்கள், கீழே உட்காந்துட்டே பறிக்கலாம் போல். காய் நிறையா இருக்குது. இருந்தாலும் என்னால் பறிக்கவே முடியலைங்க. மரத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காய் கொத்து கொத்தாக இருக்குது. என்னால் எதை பறிக்கிறதுனே தெரியல. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே காய் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. காய் இல்லாத நாளே நான் பார்த்ததே இல்லைங்க. சப்போட்டா சீசன் போது மட்டும் இந்த மாதிரி நிறைய காய்கள் இருக்குங்க. சீசன் இல்லாத போதும் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ சப்போட்டா இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது இந்த மரத்தில். கீழே உள்ள காய்கள் மட்டும்தாங்க நான் பறிச்சிட்ருக்கேன். மேலே உள்ள காய்கள்லாம் பறிக்க முடியாதுங்க. மரத்தில் ஏறி தாங்க பறிக்கணும். ஏன் அதுவும் ஏறி பறிக்க முடியாத நிலைமையாக இருக்குது. ஏன்னா காய்கள் நிறையா இருக்கிறதுனால மேலே உள்ள கொப்பு வந்து கீழே உடஞ்சி தொங்குதுங்க. அதனால் மரத்தில் ஏறி பறிக்க முடியாது. அதனால நான் மரத்தில் அப்படியே விட்டுட்டேங்க. பறவைகள் அணில் எல்லாமே சாப்பிடட்டும் அப்படின்னு.
இந்த பறவைகள், அணில் எல்லாமே இந்த இயற்கையை நம்பி தாங்க வாழுது. அதுக்காக கொஞ்சம் பழங்களை நம்மளும் விட்டுருவாங்க. இந்த சப்போட்டாவோட ரகம் பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னமாக நீளமாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சின்னமாக தாங்க இருக்கும் இந்த இதோட காய். ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கும். இன்னொரு ரகம் இருக்குது, அது வந்து பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க. அது பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை உருண்டையாக இருக்கும். அது வந்து கொஞ்சம் சீக்கிரமே பழுத்துருங்க. இதுதாங்க கொஞ்சம் லேட்டாக பழுக்கும். அந்த பால் சப்போட்டான்னு சொல்கிறது வந்து செடியிலேயே பழுத்திருக்கும். இது வந்து செடியிலேயே பழுக்காதுங்க. நம்ம பறித்து பழுக்க வச்சா மட்டும்தாங்க இது பழுக்கும். பால் சப்போட்டா பார்த்திங்கன்னா செடியிலேயே பழுக்கும், ஆனால் சீக்கிரமே பழுத்துரும். அதை விட இது வந்து நல்லா இனிப்பாக இருக்குங்க. இந்த பால் சப்போட்டாவும் நம்ம தோட்டத்தில் இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் சின்ன செடியாக தாங்க இருக்குது, இன்னும் காய் வைக்கலை. எப்போதுமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு சின்னமாக இருக்காதுங்க, காய்கள் கொஞ்சம் பெருசாகவே தாங்க இருக்கும். இந்த தடவை ரொம்பவுமே சின்னமாக இருக்குங்க. ஏன்னா காய்கள் வந்து நல்லா அதிகமாக காய்கள் வச்சதுனால சின்னதுலேயே பழுத்துருச்சுங்க. எந்த மரத்துலேயுமே இந்த மாதிரி காய்கள் வந்து நெருக்கமாக காய்ச்சாலே காய் வந்து சின்னதுலேயே பழுத்துருங்க. கொஞ்சம் கம்மியாக காய் வச்சதுன்னா காய்கள் கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. எந்த ஒரு பழமாக இருந்தாலும் சரி, மாங்காயாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சப்போட்டா எந்த பழங்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் காய்கள் கொஞ்சம் கம்மியாக வச்சாதாங்க அது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பாருங்கள், இருந்தாலும் கொஞ்சம் மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பறிச்சிட்டோம். இருந்தாலுமே ஒசக்க இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிலோக்கு மேலேயே இருக்குங்க காய். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சப்போட்டா வெரைட்டிலே நிறைய வந்துருச்சுங்க. பனானா சப்போட்டா, மேமி சப்போட்டா, ரெட் சப்போட்டா அப்படின்னு இன்னும் நிறைய வெரைட்டிலாம் இருக்குங்க. நிறைய வகையான சப்போட்டாலாம் இப்போ வந்திருக்குங்க. நம்ம தோட்டத்திலே பார்த்தீங்கன்னா நாலு வகையான சப்போட்டா இருக்குங்க. பனானா சப்போட்டா, ரெட் சப்போட்டா, பால் சப்போட்டான்னு நாலு வகையான சப்போட்டா இருக்குங்க. இந்த பறிச்சிக்கிட்டு இருக்க அந்த சப்போட்டாவோட பேர் மட்டும் எனக்கு தெரியலைங்க. இந்த சப்போட்டாவோட ரகம் மட்டும் எனக்கு தெரியலைங்க. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சப்போட்டா பறிக்கும்போது கையில் க்ளோஸ் மாட்டி தாங்க பறிக்கணும். கை ஃபுல்லாகவே பாலாயிருச்சுங்க. பலாப்பழம் வெட்டினோம்னா எப்படி இருக்குது ஒட்டிக்கிடுமோ அதே மாதிரி இருக்குங்க. இதை கழுவுறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும். ஏதோ ஓரளவு பறிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் மட்டும் பறிச்சுட்டு வந்துடலாங்க. என் வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். ஓரளவு செடியை சுற்றி இருக்க காய்கள் எல்லாமே பறிச்சாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் காய்கள் இருக்குங்க. அதை வந்து நம்ம ஒரு வாரம் கழித்து நம்ம பறிச்சுக்கலாம். அதுக்குள்ளேயும் கொஞ்சம் பழுத்துரும். கொஞ்சம் பழுத்ததாக பார்த்து தாங்க நான் இப்போ பறிச்சிருக்கேன். மற்றதெல்லாம் கொஞ்சம் காயாக இருக்குங்க. அது இன்னும் ஒரு வாரம் ஆகணும். ஒரு வாரம் ஆனதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம எவ்வளோ பறிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இவ்வளோதாங்க இன்றைக்கி நம்ம பறித்த சப்போட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.